இந்த விஷயம் தெரிஞ்சாக்கா தேங்காய் நாரை தூக்கி குப்பையிலே போட மாட்டீங்க. அது எப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு டிப் என்னது அப்படின்னு பார்ப்போம். நம்ம வந்து வெண்டைக்காய்லாம் கட் பண்ணும்போது கத்தி அல்லது அரிவாள் மனை எதில் வந்து கட் பண்ணாலுமே அந்த வெண்டைக்காயோட பிசுபிசுப்பு தன்மை வந்து இருக்கும். இது வந்து என்னதான் நம்ம தொடச்சிட்டு அல்லது வாஷ் பண்ணாலுமே வந்து டக்குன்னு போகாது. இது வந்து சட்டுன்னு வந்து எப்படி வந்து போக்கலாம் அதை பற்றி பார்க்கலாம். நம்ம வந்து லெமன் தோல் எல்லாம் பிழிஞ்சிட்டு தூக்கி போடுவோம் இல்லையா, அது போல் இருக்கிற லெமன் தோல் வந்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு இது போல் வெண்டைக்காய்லாம் கட் பண்ணும்போது அந்த வழவழப்பு தன்மையை போக்குறதுக்கு லெமன் தோலை வச்சு அந்த கத்தியிலையோ அல்லது அரிவாள் மனையிலோ வந்து லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு தொடச்சி எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக வந்துட்டு போயிடும். நம்ம வெண்டைக்காய் கட் பண்ணும் போதுமே இடையில வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வழவழப்பாகவே இருக்கும் இல்லையா, நமக்கு கட் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கொஞ்சம் அவசர அவசரமாக நம்ம வந்து காய் கட் பண்ணும்போது நம்மளோட கையும் வந்து கட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நடுவில் நடுவில் வெண்டைக்காய் கட் பண்ணும்போது ரொம்ப வழவழப்பாக இருந்தது அப்படின்னா இது போல் லெமன் தோலை வச்சு தொடச்சி எடுத்துகிட்டு கட் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். கடைசியாக வந்து லெமன் தோலை வந்து யூஸ் பண்ணிவிட்டு இது போல் வந்து கத்தியை க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா கத்தி வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ரெண்டாவது டிப் என்னது அப்படின்னு பார்ப்போம். நம்ம வந்து காலையில் அவசர அவசரமாக கிளம்பும் போது நைட்டு வச்ச சட்னியோ அல்லது காலையில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னி வந்து நைட்டு வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணுவோம் இல்லையா, அப்போது இது வந்து எடுத்து நம்ம அப்படியே யூஸ் பண்ணும்போது சில்லுன்னு இருக்கும். அந்த சில்னஸ் வந்து போக்குறதுக்கு இது போல் வந்து காலையில் வந்து குக்கர் வந்து சூடாக இருக்கும் அல்லது சுடு தண்ணி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அந்த பாத்திரத்துக்கு மேலே வச்சிங்க அப்படின்னா அந்த சட்னியில் இருக்க சில்னஸ் வந்து போயிடும். இதுக்கு பிறகு நம்ம சட்னியோ சாம்பாரோ வந்து பயன்படுத்திக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு இது போல் காஸ்ட்லியான வாட்ச் எல்லாம் வாங்கி கொடுக்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அந்த வாட்சோட அந்த பட்டை வந்து போடுற இந்த இடம் வந்து பிச்சுட்டு வந்துடும். ஏன்னா அவங்க வந்து போட்டு நல்லா இழுப்பாங்க இல்லையா, அதனால என்ன ஆகும்னா இந்த இடம் மட்டும் டக்குன்னு வந்து பிரிஞ்சுக்கும். அதாவது இதை வந்து நம்ம எதுவுமே பண்ணவும் முடியாது. ஸோ காஸ்ட்லியாக இருக்கக்கூடிய வாட்ச் வந்து தூக்கி குப்பையில் போடுற மாதிரி தான் இருக்கும், அல்லது இது வந்து பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்கும். இதுக்கு வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிப்பு வந்து பிச்சு போச்சு இல்லையா, அதுக்கு பதில் இது போல் ஸ்வீட் பாக்ஸில் வரக்கூடிய ரப்பர் பேண்ட் வந்து அந்த வாட்ச் வந்து எந்த கலரில் இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல் ரப்பர் பேண்ட் வாங்கி இதில் வந்து நம்ம போட்டு விட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். நம்மளோட காஸ்ட்லியான வாட்சும் வந்து சீக்கிரமாக வந்து பாழாகாது. இப்படி வந்து போட்டுட்டு லாக் பண்ணி விட்டோம் அப்படின்னா சட்டுன்னு வந்து கழண்டும் வராது. ஏன்னா அந்த வாட்ச் ஸ்டிப் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் வந்து கடையிலையும் வந்து கிடைக்காது இல்லையா. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது போல் ரப்பர், அந்த டிஸ்கோ ரப்பர் வந்து நான் வந்து பயன்படுத்தியிருக்கிறேன். வீடியோக்காக டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியணுன்றதுக்காக பிளாக் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து அந்த ரெட் கலர்னால் ரெட் கலரில் அந்த ஸ்வீட் பாக்ஸில் வரக்கூடிய ரப்பர் வந்து பயன்படுத்திக்கிட்டே அப்படின்னா ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைப்பழம் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து ஸ்டோர் பண்ணும்போது என்ன ஆகும்னா அடியில் இருக்க பழம் வந்து டேமேஜ் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ இப்படி வந்து ஒரு கயிற்றுல வந்து போட்டு தொங்க விடலாம். இல்லை கயிறு வந்து போட்டு விடுறதுக்கு இடம் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இது போல் வந்து ரப்பர் பேண்ட் இருக்கும் இல்லையா, அது வந்து புதுசாக இருக்கிறத வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. அது நல்லா திக்னஸாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமான பழமாக இருக்கிறதால மெல்லிசாக இருக்கக்கூடிய ஹேர் பேண்ட் எடுத்துருக்கிறேன்.
இது போல் போட்டுட்டு kitchen வந்து ஒரு ஆணியில் எங்கேயாச்சும் நம்ம மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா பழம் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். நமக்கு வந்து சட்டுன்னு பிரிக்கிறதுக்கும் வந்து வசதியாக இருக்கும். இப்படி வந்து ஸ்டோர் பண்ணும்போது நம்ம சாப்பிட்ற வரைக்குமே அந்த பழம் வந்து அடிப்படாமல் நம்ம எப்படி வாங்கி வச்சோமோ அதே போலவே இருக்கும். இந்த டிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே வந்து எஃபெக்டிவாக இருக்கும். பொதுவாக குடமிளகாலாம் வந்து வாங்கி நம்ம கட் பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா சட்டுன்னு வந்து கட் பண்ண முடியாது. அதில் வந்து பார்த்திங்கன்னா விதை வந்து செதறி ஃபுல்லாக வந்து தெரிச்சு ஓடும். அதுக்கு பதில் வந்து இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா குடமிளகா வந்து ஈஸியாக கட் பண்ணலாம். ரெண்டாவது ஒரே ஒரு விதை கூட கீழே விழாத அளவுக்கு எப்படி வந்து ட்ரை பண்ணுறது அதை பற்றி பார்க்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இது போல் லைன் வந்து இருக்கும் இல்லையா அந்த குடமிளகால, அந்த லைன் மேலே லைட்டாக வந்து இது போல் வந்து கத்தியோ அல்லது கத்திரி, அதாவது அரிவாள் மணியை வச்சு லைன் போட்டு விட்டுக்கோங்க. இப்படி வந்து லைன் போட்டு விட்டுட்டு நம்ம கையிலே பிரித்தோம் அப்படின்னா சூப்பராக ரிமூவ் ஆகிட்டு வரும். இதனால் வந்து அந்த விதையை வந்து தனித்தனியாக எங்கேயும் பிரிஞ்சு ஓடாமல் நம்ம ஈஸியாக வந்துட்டு பிரித்து எடுத்துக்கலாம். இது போல் பிரித்து எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து எந்த ஷேப்பில் தேவையோ, பொடி பொடியாக தேவையோ அல்லது பெருசாக தேவையோ, எந்த ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டிப் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே வந்து எஃபெக்டிவாக இருக்கும். இந்த பாருங்கள், ஒரே ஒரு விதை கூட வரல, அதாவது அந்த தட்டு விட்டு கீழே போகவே இல்லை. ஸோ இப்படி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நாம் சமையலுக்கு வாங்கி பயன்படுத்துகிற எந்த விதமான மண் கிழங்காக இருந்தாலும் சரி, அதாவது சேப்பக்கிழங்கு, கரணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, எந்த விதமான கிழங்காக இருந்தாலும் சரி, இஞ்சியாக இருந்தாலும் சரி, அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மண் வந்து இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மண் வந்து தேய்ச்சி எடுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து சிரமமாக இருக்கும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேப்பங்கிழங்கு நான் வந்து எடுத்திருக்கிறேன். இது வந்து ஒரு 10 நிமிஷம் அல்லது 1/4 மணி நேரம் வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருங்க. இதுக்கு பிறகு நம்ம வந்து வேணான்னு தூக்கி போடக்கூடிய தேங்காய் நார் எடுத்துட்டு இது போல் வந்து கிழங்கோட மேல் பகுதியில் வந்து தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய மண் சூப்பராக வந்துட்டு ரிமூவ் ஆகுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம செலவே இல்லாத நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காய் நார் வந்து பயன்படுத்தலாம். அல்லது உங்களுக்கு வந்து தேங்காய் நார் வந்து பயன்படுத்துறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து குளிக்கிறதுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா, பிளாஸ்டிக் நார் வந்து இருக்கும் இல்லையா, அதுவும் வந்து பயன்படுத்தலாம். இது வந்து கொஞ்ச நேரம் ஊற வச்சாதான் அதில் இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் வந்து சீக்கிரமாக ரிமூவ் ஆகிட்டு வரும். அதாவது ஒரு 15 நிமிஷம் அல்லது அரை மணி நேரம் கூட நீங்கள் வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சிடலாம். இப்படி வந்து ஊற வச்சு வச்சுட்டு நம்ம அந்த கிழங்கெல்லாம் வந்து தேய்ச்சி கொடுத்தோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய மண் வந்து சீக்கிரம் போயிடும். இதனால நமக்கு வந்து அதை நம்ம பண்ணக்கூடிய சமையலில் வந்து மண் வந்து இருக்கவே இருக்காது. தேங்காய் நாருக்கு பதில் இந்த நார் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பட் நாரை விட தேங்காய் நார் வந்து ரொம்பவே வந்து எஃபெக்டிவாக இருக்கும். நமக்கு இந்த நார் வாங்கணுன்னா வந்து செலவாகும், தேங்காய் நார் வந்து செலவே இல்லை. ரெண்டாவது வந்து இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருளை வந்து நம்ம எப்படியும் வந்து பயன்படுத்தலாம். இதுக்கு பிறகு ஒரு 2 டைம் 3 டைம் நல்லா வந்து கிழங்கு அலசிட்டு நீங்கள் வந்து சமையலுக்கு எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே போல் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.